அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அல் அஷரத்துல் முபஷ்ஷரூன பில் ஜன்னா, சுவர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள் 10. அதில் இரண்டாமவர் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இவருடைய பெயர் உமர், தந்தையுடைய பெயர் ஹத்தாப். ஹிஜ்ரத்திற்கு 40 ஆண்டுகளுக்கு முன் இவருடைய பிறப்பு இருந்தது. இவர் ஒரு கண்ணியமான அரச செல்வாக்குள்ள குடும்பத்தில் பிறந்த ஒருவர். ஆரம்ப காலத்திலிருந்தே வீரத்தில் பெயர் போன ஒரு சஹாபி. குறைஷியர்கள் தமக்கு ஏதாவது பிரச்சினைகள் ஏற்பட்டால் எதிரிகளுடன் உடன்படிக்கை செய்வதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் அந்த குறைஷியர்கள் தூதுவராக அனுப்புவார்கள். எந்த ஒரு குறைஷி காஃபிர்களும் இந்த உமர் இஸ்லாத்தை ஏற்பார் என்று கனவிலும் கூட நினைத்து பார்க்கவில்லை. எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், லவ் அஸ்லம ஹிமாரு ஹத்தாபின் மா அஸ்லம இப்னு ஹத்தாப். ஹத்தாபுடைய கழுதை தான் இஸ்லாத்துக்கு வந்தாலும் ஹத்தாபுடைய மகன் ஒரு நாளும் இஸ்லாத்துக்கு வரப்போவதில்லை என்று கூறியவர். என்றாலும் அல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி அது ஆச்சரியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவும் இருந்தது. அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம பிஅஹப்பி ஹாதைனி الرجلين இலைக் பிஅபி ஜஹ்லின் அவ் பிஉமர் இப்னு ஹத்தாப். அபூ ஜஹல், உமர், யா அல்லாஹ், இவர் இருவர்களிலும் உனக்கு விருப்பமானவரை கொண்டு நீ இஸ்லாத்தை கண்ணியப்படுத்துவாயாக என்று துஆ செய்தார்கள். அல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தில் அந்த துஆவை கபூல் செய்தான். அவர்களுடைய இஸ்லாம் எதிரிகளுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டு 6வது ஆண்டில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எல்லோருக்கும் தெரியும் அவர் இஸ்லாத்துக்கு வந்த சம்பவம். அல்லாஹு தஆலாவுடைய அந்த தாஹா என்ற சூறாவுடைய சில வசனங்கள் அவ்வளவு வீரமாக இருந்தாலும், அந்தளவுக்கு அவருடைய உள்ளம் அஞ்சா நெஞ்சம் கொண்ட உள்ளமாக இருந்தாலும், படைத்தவனுடைய வசனங்களுக்கு முன்னால் அந்த உள்ளம் மண்டியிட்டது. அல்லாஹு தஆலா அவருக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுத்தான். அவர் எப்பொழுது இஸ்லாத்துக்கு வந்தாரோ அன்றிலிருந்து முஸ்லிம்கள் தலை தூக்கி வாழ ஆரம்பித்தார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, மா ஜில்னா அஇஸ்ஸதன் முன்சு அஸ்லம உமர். உமர் எப்பொழுது இஸ்லாத்துக்கு வந்தாரோ அதிலிருந்து நாம் கண்ணியமாகவே இருந்து கொண்டிருந்தோம். அவருடைய வீரம் ஆச்சரியமானது. ஏனைய சஹாபாக்கள் போன்றல்ல.
அல்லாஹு தஆலா எந்தளவு அவரை கண்ணியப்படுத்தினான் என்றால், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஷைத்தான் ஒரு பாதையில் போவான், ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு பாதையில் போவார்கள். அவர் செல்லக்கூடிய பாதையில் ஷைத்தான் கூட செல்ல மாட்டான், பயந்து வேறு பாதையில் செல்லுவான். அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்த காலம் சஹாபாக்கள் இஸ்லாத்தை மறைமுகமாக ஏற்ற காலம். இவர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு கஅபத்துல்லாவிற்கு வந்து அனைவருக்கு முன்னாலும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று பகிரங்கமாக கூறியவர். அந்த காலத்தில் சஹாபாக்கள் மிகவும் பயங்கரமான ஒரு சூழ்நிலையை சந்தித்தார்கள். ஹிஜ்ரத் செல்லக்கூடிய சஹாபாக்கள் பதுங்கி பதுங்கி பயத்துடன் சென்றார்கள். ஆனால் ஹதரத் உமருடைய நிலை அவ்வாறு இருக்கவில்லை. அவர் கஅபத்துல்லாவுக்கு வந்து தவாஃப் செய்தார். ஹிஜ்ரத் போவதாக கூறினார். பின்பு அந்த காஃபிர்களை பார்த்து, எவருடைய தாய் தன்னுடைய குழந்தையை இழக்க வேண்டுமோ, இவருடைய மனைவி தன்னுடைய கணவனை இழக்க வேண்டுமோ, இவருடைய குழந்தைகள் தன்னுடைய தகப்பனை இழக்க வேண்டுமோ, அவர்கள் அந்த பள்ளத்தாக்கில் என்னை வந்து சந்தித்து கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு ஹிஜ்ரத் செய்த சஹாபிதான் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இவ்வளவு வீரம் கொண்டவராக இருந்தாலும் அன்பானவர்களே, மிகவும் பணிவுள்ள சஹாபி. பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்பட்ட நேரத்தில் அதனுடைய சாவியை எடுக்க சென்றவர் இவர். உலகத்தில் 3/2 ஆட்சி செய்யும் ஜனாதிபதி. அவருடைய உடையில் 17 ஒட்டுக்கள் விழுந்திருந்தது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நஹ்னு கௌமுன் அஅஸ்ஸன அல்லாஹு பில் இஸ்லாம், நாம் ஒரு கேவலமான சமுதாயமாக இருந்தோம், அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை கொண்டுதான் எங்களை கண்ணியப்படுத்தினான். ஃபஇன் இப்தகைனல் இஸ்ஸத ஃபி கைரிஹி, இஸ்லாம் அல்லாமல் வேற ஒன்றில் நாம் கண்ணியத்தை தேடினால் அதல்லனல்லாஹ், அல்லாஹ் தஆலா எங்களை கேவலப்படுத்துவான். அன்பானவர்களே, இவருடைய பேணுதல் ஆச்சரியமான பேணுதல். அல்லாஹு தஆலா இவருக்கு அந்த அளவுக்கு தக்வாவை கொடுத்திருந்தார். ஒரு சம்பவம் அதற்கு சான்றாக அமையட்டும். இவருடைய ஆட்சியில் இப்பெரிய சம்பவம் தொடர்ச்சியாக வந்து இவருடைய ஆட்சியில் நைல் நதி வத்தக்கூடிய ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அவர்களுடைய மூட நம்பிக்கை இருந்தது, இந்நைல் நதி திரும்ப ஓட வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை பலி கொடுக்க வேண்டும் என்று. ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கடிதத்தை எழுதினார்கள். யாரோ மனிதருக்கு அல்ல, நைல் நதிக்கு எழுதினார்கள். இன் குன்த தஜ்ரி மின் கிபலிக் ஃபலா தஜ்ரி ஃபஇன்னல்லாஹ யுஜ்ரிக் அஸ்அலுல்லாஹ அல் வாஹித் அல் கஹார யுஜ்ரிக். நைல் நதியே, நான் உனக்கு எழுதும் கடிதம், நீ நினைத்தவாறு ஓடுவதாக இருந்தால் இந்த உலகத்தில் ஓடத் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி ஓடுவதாக இருந்தால் நீதமான முறையில் ஓடு என்று கடிதத்தை எழுதி நைல் நதியில் போட்டார்கள். அடுத்த நாள் 16 அடிக்கு நைல் நதி ஓடியது. இன்று வரைக்கும் வற்றிய சரித்திரம் கிடையாது. அன்பானவர்களே, அந்த அளவுக்கு இவருடைய தக்வா இருந்தது. இவருடைய பேணுதல் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால், அல்லாஹுக்கு முன்னால் இவர்கள் மண்டியிட்டால் கானஃபி வஜ்ஹி ஹத்தானி அஸ்வதான், அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் அழுது அழுது அவருடைய கன்னத்தில் இரண்டு கோடுகள் இருக்கும். ஆட்சியையும் பயந்தார்கள். இவருடைய ஆட்சியில் இவர் சொன்ன வார்த்தை, லவ் அன்ன பக்லதன் அஸரத் ஃபில் இராக் லஹஷீது ஐ யஸ்அலனி அல்லாஹு அன்ஹா லிம லம் தமஹத் லஹ தரீக் யா உமர். ஈராக்குடைய நாட்டில் ஒரு கழுதை கால் தவறி கீழே விழுந்தாலும் அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில் உமரே ஏன் நீர் அந்த பாதையை சீர் செல்லவில்லை என்று என்னிடம் கேட்பார் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார்கள். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மிகவும் அன்பானவராக இருந்தார். ஒரே ஒரு சம்பவம் போதும், அனைவருக்கும் தெரியும் மனிதர்கள் மரணிப்பவர்கள் என்று. நபி அவர்களுடைய வஃபாத்துடைய நேரம் அந்த உள்ளம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுடைய மனம் பதறியது. சொன்னார்கள், எவரொருவர் நபி மரணித்தார் என்று சொன்னால் அவருடைய கழுத்தை நான் வாளால் வெட்டுவேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கவலை ஏற்படுத்தது. அல்லாஹு தஆலா ஆச்சரியமான அறிவை கொடுத்திருந்தான். அப்கரியு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தில் ஆக பெரிய விவேகி என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. அவருடைய வார்த்தை, அதாவது அவர் சொன்னதற்கு தோதுவாக குர்ஆனில் எத்தனையோ குர்ஆன் ஆயத்துகள் இறங்கியது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ ஜஅலல் ஹக் அலா லிசானி உமர், இந்த உமருடைய வாயிலிருந்து அல்லாஹு தஆலா எப்பொழுதும் உண்மையை தான் வெளியாக்குவான். லைஸ பஅதி நபியுன் லவ் கான பஅதி நபியுன் லகான உமர், எனக்கு பின்னால் ஒரு நபி வருவதில்லை, நபி வருவதாக இருந்தால் முழு தகுதியும் ஹஜ்ரத் உமருக்கு என்று சொன்னார்கள். அவர்கள் அவருடைய மரணப்படுக்கையில் அவர்கள் அவருக்கு பின்னால் வரக்கூடிய ஹலீஃபாக்களை பற்றி சொல்லும் வார்த்தையும் அவருடைய அறிவின் ஆழத்தை விளக்குகிறது. அவர்கள் சொன்ன வார்த்தை, லவ் கான அபூ உபைதத்து இப்னு ஜர்ராஹ் ஹய்யன் லஸ்தக்லஃப்துஹு. அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் உயிருடன் இருந்தான், நான் அவரை ஹலீஃபாக நியமித்திருப்பேன். காரணம், கியாமத்து நாளையில் அல்லாஹ் என்னிடம் கேட்டால் நான் சொல்லுவேன், யா அல்லாஹ், உன்னுடைய நபிதான் சொன்னார், இன்னஹு அமீனு ஹாதிஹில் உம்மா, அபு உபைதா இந்த உம்மத்தில் நம்பிக்கையானவர் என்று. ஃபைன் இஸ்தஹ்லஃப்து, நான் ஒருவரை நியமித்தால் எனக்கு அதிலும் முன்மாதிரி இருக்கிறது. அபூபக்கர் ஒரு மனிதரை நியமித்து விட்டு சென்றார், நான் நியமிக்கவில்லை என்றாலும் அதிலும் எனக்கு முன்மாதிரி இருக்கிறது. அபூபக்கரை விடவும் சிறந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரையும் நியமிக்காமல் தான் சென்றார் என்று அந்த இடத்திலும் அவருடைய வார்த்தை மிகவும் ஆழமாக இருந்தது. அன்பானவர்களே, இவருடைய ஆட்சி காலம் ஹிஜ்ரி 13-23. இஸ்லாத்துடைய ஆட்சியின் ஆரம்பம், அடிப்படை பெரிய வெற்றிகள் ஏற்பட்டது. ஷாம் நாடு, பாரசீகம், ரோம், மிஸ்ர் போன்ற நாடுகள் வெற்றி கொள்ளப்பட்டது. காதிசியா என்ற முக்கியமான யுத்தம் நடைபெற்றது. இவருடைய ஆட்சியில் தான் இஸ்லாமிய நாட்காட்டி உருவாக்கப்பட்டது. இப்படி அடிப்படையான இஸ்லாமிய கட்டமைப்புகள் இவருடைய காலத்தில் ஏற்பட்டது. இவருடைய வஃபாத் அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இவருடைய வஃபாத்தை இவர் ஷஹாதத்தை ஏற்பட வேண்டும் என்று துஆவும் செய்தார். ஒரு நாள் சுபஹ் தொழுது கொண்டிருக்கும் நிலையில் அபு லுக்லு என்று சொல்லக்கூடிய மஜூசி 2 முனைகள் கொண்ட கத்தியால் 3 குத்துகள் 6 இடங்களில் காயம் ஏற்பட்டது. எத்தனையோ நாள் நஞ்சூட்டப்பட்ட கத்தி அந்த இடத்திலேயே விழுந்தார். பின்பு அவருக்கு வைத்தியம் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் அல்லாஹு தஆலா அவருடைய உயிரை வாங்கி கொண்டார். ஹிஜ்ரி 23 ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து சென்றார்கள். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய வாழ்க்கையை படித்து நானும் நீங்களும் படிப்பினை பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.